சைனஸ்ன்றது மூக்கு அடைப்பு ஏற்படுறது, மூக்குல சதை வளர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுறதுக்கு முன்பே நமக்கு நிறைய தடவை நம்மளுடைய தொந்தரவுகள் காட்டிக்கிட்டே இருக்கும். ஒன்று சளி, தும்மல், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சளியை நிறுத்துறதுக்கு மருந்துகளை உபயோகப்படுத்துவோம். தும்மலை நிறுத்த மருந்துகள் உபயோகப்படுத்தும் போது அந்த சைனஸ் படலங்கள்ல நீர் தேங்கி போய் அங்கே மூக்கு தண்டுவாடங்கள்ல வீங்க ஆரம்பிச்சு, ஸோ அதனால சதைகள் வளருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அறுவை சிகிச்சை மூலம் நீக்கினாலும் திரும்ப திரும்ப வருது. இப்போ இதுக்கெல்லாம் தீர்வு இருக்கா? முதல்ல நாம் செய்கின்ற தவறுகளை திருத்தம் பண்ணிட்டா கண்டிப்பா எல்லா நோய்க்குமே தீர்வு இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உடலுக்கு இணக்கமில்லாத மருந்துகளும் நோய் என்பதை நம்ம எப்பொழுது புரிந்து கொள்றோமோ அப்போதான் அதுல இருந்து வெளியே வர முடியும். ரெண்டாவது, நமக்கு வரக்கூடிய அந்த சளி கழிவுகள், தும்பல் கழிவுகளை வெளியேற அனுமதிங்க. நம்ம அது செஞ்சிட்டாவே நம்ம ஆரோக்கியமான ஒரு சூழலுக்கு போயிடலாம்.